அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதே தம் சகோதரனுக்கும் விரும்பாத வரை முழுமையான ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். இந்த நபிமொழியின் பொருளை பார்க்கலாம். இந்த ஹதீஸ் இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் ஆணி வேராக கருதப்படுகிறது. ஒருவர் தனக்கு நேர்வழி ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்று விரும்புவதைப் போலவே தன் சகோதரனுக்கும் நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். ஒருவர் தனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதைப் போலவே தன் சகோதரனுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்க ஆசைப்பட வேண்டும். தனக்கு கிடைக்கும் கல்வி, செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி போன்றவை தன் சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என எண்ணுவதாகும். தனக்கு எதுவெல்லாம் நன்மை என்று ஒருவர் கருதுகிறாரோ அவை அனைத்தும் தன் சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று, தனக்கு எதுவெல்லாம் தீயது என்று கருதுகிறாரோ அவை அனைத்தும் சகோதரனை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று விரும்புவதே முழுமையான ஈமானின் அடையாளமாகும். இந்த கருத்து திருக்குர்ஆனிலும் வலியுறுத்தப்படுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நம்பிக்கையாளர்கள் அனைவர்களும் சகோதரர்களே. திருக்குர்ஆனில் 49வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் பார்க்கலாம். இந்த குர்ஆன் வசனத்தின் செயல் வடிவமே நீங்கள் மேலே பார்த்த ஹதீஸ் ஆகும். இதுபோல மார்க்க விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.